ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செஞ்சா இன்னும் நமது அதிர்ஷ்டத்தை அதிகம் பண்ணி கொள்ள முடியும், எதை எதை செய்யாமல் இருந்தால் இன்றைக்கு பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியும், எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நம்ம வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழு ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய மாபெரும் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் மேன்மேலும் வளங்களை பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் நாளுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் பன்னிரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் நாளுங்க. இன்றைய தினம் இறை வழிபாடு அனைவருக்கும் மிகுந்த நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக இறை வழிபாடை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான கிரக அமைப்புகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்தில் புதன் பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் நான்காம் இடத்தில் சனி சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்க காரியங்கள் எல்லாத்துலேயுமே நீங்க சிறப்பான வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைக்கு நீங்க அதில் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. சில சந்தோஷமான சுப நிகழ்ச்சிகளை உங்க குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து நீங்க கலந்துக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பேசுறது இன்னைக்கு அவசியங்க. இன்னைக்கு உங்களையே அறியாம சில கருத்துக்கள் அல்லது சில சென்டிமெண்டான விஷயங்களை நீங்க சொல்றது மூலமாக மற்றவர்கள் காயப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு புதிய முதலீடு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்க இன்னைக்கு சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். இந்த தினம் உங்களது இல்லத்துல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய தேதி குறிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அது இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினருக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். குடும்ப உறுப்பினர்களே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்திருந்த சில பொல்லாத நபர்கள் இன்றைய தினம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு மன நிம்மதியான நாளாக நீங்க அமைய பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் இருக்குங்க. இன்னைக்கு எந்த ஒரு திட்டங்களில் நீங்க முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி அதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளை வெவ்வேறு வகையில நீங்க ஆராய்ந்து பார்க்கணுங்க. அப்படி எல்லா வகையிலும் நீங்கள் உங்களது முதலீடு தொடர்பான விஷயங்களை ஆராய்ந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் நீங்க முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அதில் நல்ல லாபங்கள் உண்டு. இன்றைய தினம் உங்கள் நண்பர்கள் மிகுந்த உதவியாக இருப்பாங்க, நல்ல ஆதரவு தருவாங்க. உங்களது தனிப்பட்ட விவகாரங்கள் இன்னைக்கு உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு மன நிம்மதியான நாளாக அமையுங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல நாள். ஏன்னா இன்னைக்கு திடீர்னு நல்ல நல்ல லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத லாபம் வியாபாரத்துல நல்ல மகிழ்ச்சியை தருங்க.
இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் ஏதாவது பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது, திரைப்படத்தை பார்ப்பது அல்லது வீட்டில் உங்களது வீட்டு வேலைகளை ஒழுங்குபடுத்துவது போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் செய்வதன் மூலமாக நல்ல நன்மைகள் இன்றைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். வீடு இன்னைக்கு ஃபுல்லாவே கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அமையுங்க. இன்றைய தினம் சுப சுப நிகழ்ச்சி ஏதாவது நடத்தணும் அப்படின்னா அதற்கான முன்னேற்பாடுகளை இப்போ நீங்க செய்வீங்க. அது இன்னைக்கு ரொம்ப துரிதமாக நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகளும் இப்பொழுது நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நீங்கள் இன்னும் ஆரம்பிக்கல அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கக்கூடிய யோகம் இருக்கு. மேலும் உங்களுடைய சுபகாரிய பேச்சுகள் எல்லாமே சிறந்த வெற்றிகளை தரக்கூடியதாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய வீட்டில் வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அமைதியை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். எந்த ஒரு சூழ்நிலையும் கடுமையான வார்த்தைகளை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக செய்து விட வேண்டாம். பொழுதுபோக்குகளில் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து நீங்கள் செயல்படுவதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல ஒரு அன்பை நீங்கள் பெற முடியுங்க. திருமண வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு நல்ல இனிமையான நாளாவே அமையும். காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. காதல் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று இருந்து கொள்வது நல்லது. புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு ட்ரை பண்ண வேண்டாம். நீங்கள் வழக்கமான உங்களது காதல் வாழ்க்கையில் ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு நிம்மதியான காதல் வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்குங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு பாருங்க நண்பர்களே. தினசரி நம்ம இந்த வீடியோ பாக்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவாகவே இருக்கு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க புதிய வீடியோக்களை நோட்டிஃபிகேஷன்களை தினசரி பெறணும் அப்படின்னா தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா அது முடியும் நண்பர்களே. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மாபெரும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள இத்தருணத்தில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு வயலட் கலர் நல்ல லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வயலட் கலர் இன்றைய தினம் யூஸ் பண்ணுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருக்கீங்களோ உங்களுக்கு சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா நல்லதுங்க. எந்த விதமான உடலுக்கு ஒவ்வாத உணவுகளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். கணவன் மனைவியிடையே ஆரோக்கியமற்ற சில விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அது நீங்கிவிடும் என்பதால் உங்களுக்கு கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவது இல்வாழ்க்கையில் நல்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருங்க, மகிழ்ச்சியை தருங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பாராத சில அனுபவங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த அனுபவங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் ஆசானாக செயல்பட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரும். மாணவர்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை படிக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய கருத்துக்கள் மனசுல பதியணும் அப்படின்னா படிச்ச உடனே எழுதி பார்த்தீங்கன்னா அது நல்லதா உங்களுக்கு மனசுல பதியுங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுடைய மனக்கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நீங்க கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் எந்த விதமான கொடுக்கல் சம்பந்தமான விஷயங்களிலும் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது நல்லது. யார்கிட்டையும் பணம் கொடுக்கறதோ இல்லை வாங்குறதோ இருக்கும் பொழுது கொஞ்சம் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. அல்லது யோசிச்சு செயல்படுறது இன்னும் நல்லதுங்க. எந்த விஷயத்தையும் நீங்கள் இன்றைய தினம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கண்மூடித்தனமாக இருந்துடாதீங்க நண்பர்களே, யோசிச்சு செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கவலைகள் இல்லாத ஒரு அருமையான தினமாக கண்டிப்பாக அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டிவிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஷேர் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ லைக் பண்ணிக்கிற எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குங்க. நமக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா இப்போவே நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம உங்களுடைய ஆதரவு எனக்கு இருக்குங்கிறது கணக்கில் எனக்கு தெரியும். ஸோ அதுக்காக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிட மறந்துடாதீங்க நண்பர்களே. எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.